பார்த்தீங்கன்னா கன் டைப்பில் வரும் உங்களுக்கு. முறுக்கு தாங்க மேம். இது பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸில் வரும்.
எல்லாம் எண்ணெய் வடிஞ்சிரும் இல்லையா?
ஆமாங்க மேம்.
ஓ, இது சிங்கிள் அச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ ஸ்டீல் மூடியோட வந்திருக்கு.
ஒரே டைமில் என்ன இல்லாத இருக்கும்.
25% டிஸ்கவுண்ட் உங்களுக்கு.
இடத்த அடைக்காது.
இதோட ரேட்
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? salem மங்களன் மங்கலில் தீபாவளிக்கு நம்ம பலகாரம் சுடுறதுக்கு விதவிதமான ஜாமான்கள், அது மட்டும் இல்லாமல் புதுசாக என்னென்ன வந்திருக்குங்கிறத இன்றைக்கி 2 in 1 தமிழில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மைசூர் பாக்கு ஊற்றுற அந்த பிளேட்டில் இருந்து அச்சு முறுக்கு செய்கிற அந்த கரண்டி வரைக்கும் பழைய காலத்தில் இருந்து புதுசாக லேட்டஸ்ட்டாக வந்த ஜாமான் வரைக்கும் எல்லா ஐட்டமுமே உங்களுக்கு ஒரே இடத்துல வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரே இடத்துல இருக்கிறதுனால நமக்கு செலக்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா மைசூர் பாக்கு ட்ரே. இது எல்லா சைஸ்லேயுமே உங்களுக்கு கிடைக்கும். சில்வர், அலுமினியம் எல்லா இதுலேயுமே உங்களுக்கு கிடைக்கும். மைசூர் பாக்கு ட்ரே, ஜிலேபி, இந்த கேசரி, இது எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சைஸ் வாரியாகவே வச்சுருக்காங்க இது எல்லாமே.
இதில்
இதுவும் மைசூர் பாக்கு ட்ரே தாங்க மேம்.
ஓ, ஓகே ஓகே.
பேக்கரி ட்ரே. இது வந்து முறுக்கச்சு. இது சில்வர்லேயும் வரும், அலுமினியத்துலேயும் வரும், பித்தளையிலையும் இருக்குது, கட்டை டைப்லேயும் நம்மக்கிட்ட எல்லா இதுலேயுமே நம்மக்கிட்ட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பூந்தி கரண்டி, அடுப்பு, அடசட்டி எல்லாமே. இது வந்து ரயில் அச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா அச்சு முறுக்கு கரண்டி.
அது ரேட் எவ்வளோடா அச்சு முறுக்கு இது?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 160 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 144 ரூபா.
ஓகே.
பூந்தி கரண்டி இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 126 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 113 ரூபா.
ஓ,
இரும்புல வரும், அலுமினியமும் இரும்பும் மிக்ஸ் ஆகி வரும் உங்களுக்கு. இது இப்படி தொட்டு இப்படி விடுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
இதுவும் அச்சு முறுக்கு.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 50 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 45 ரூபா.
Okay okay.
இந்த முறுக்கச்சு இரும்புலையுமே வந்து வரும். பார்த்தீங்கன்னா பலகார வடின்னு சொல்லுவாங்க. பலகாரம் சுட்டு இதில்
இந்த ஹோல்ஸில் உனக்கு எல்லாம் எண்ணெய் வடிஞ்சிரும் இல்லையா?
ஆமாங்க மேம்.
Okay okay okay. நம்ம பலகாரம் சுட்டு வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம எடுத்தோம்னா எண்ணெயெல்லாம்.
எடுத்து ட்ரை ஆயிரும். நீங்கள் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கீழே வந்து அந்த ஆயில் தங்கிடும்.
Okay okay.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 695 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 625 ரூபா. பார்த்ததோட இது பெரிய சைஸு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 778 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 700 ரூபா வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா மெதுவடை போடுற methuvada maker.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உளுந்த மாவை ஃபுல் பண்ணிவிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே நமக்கு ஒரே சைஸில் டக்கு டக்குன்னு வடை போட்டு எடுத்துடலாம்.
மாவை
நம்ம ஒரு கரண்டியில் எடுத்து நம்ம ஃபில் பண்ணோம்னா லாஸ்ட்டு வரைக்கும் நம்மளால் ஈஸியாக ஃபில் பண்ண முடியும்.
கையில்
கையில் ஃபில் பண்ணிங்கன்னா நடுவில் இருக்கிற அந்த இது வந்து கையில் இடிக்கிற மாதிரி அன்ஈஸியாக இருக்கும்.
உங்களுக்கு 5 வடை 6 வடை கூட போடலாம்.
ரேட் பார்த்தீங்கன்னா 345 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 310 ரூபா வரும்.
ஓகேடா.
அதிரசம் இது எண்ணெய் புளியறதுங்க. அந்த அதிரசம் சுட சுட சுற்றி இதில் எடுத்து எண்ணெய் புளிஞ்சு வச்சிங்கன்னா எண்ணெய் இல்லாத இருக்கும்.
அதிரசத்தை இது மேலே வச்சுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா எண்ணெய் ஃபுல்லாக வடிஞ்சிரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 130 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 117 ரூபா. கவரில் துணி மாதிரி இருக்கே அப்படின்னு என்னன்னு கேட்டேன். அப்போ தான் அது ஜிலேபி ஜாங்கிரியெல்லாம் சுற்றுற துணின்னு தெரிஞ்சு. ஜிலேபி ஜாங்கிரியெல்லாம் சுற்றுறதுக்காகவே வடிவமைக்கப்பட்டது. இந்த துணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும். நம்ம துவைச்சி துவைச்சி யூஸ் பண்ணலாம்.
இந்த murukku achu பார்த்தீங்கன்னா கன் டைப்பில் வரும் உங்களுக்கு. இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி தூக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இதை கழட்டி நீங்கள் மாவு போட்டுக்கணும். இல்லைன்னா இது கன் டைப்பில் வரும் இந்த murukku achu. இப்படி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் இப்படி தூக்கி விடணும். இப்படி ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண மாவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இறங்கும். இதை திறந்து நீங்கள் மாவு போட்டுக்கணும். இதை திறந்து அச்சு மாற்றிக்கணும். திறந்து நீங்கள் மாவு போட்டுக்கணும். மாவுக்கு தான் நீங்கள் மாவு போடுற மாதிரி இருக்கும். அச்சு மாற்றிக்கணும்.
ஓ, மாவு போடையிலலாம் ஓப்பன் பண்ணிக்கணும்.
ஆமாங்க மேம். ஒவ்வொரு டைமும் மாவு போடும்போது போட்டுக்கணும். இப்படி ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண கீழே இறங்கும். இந்த மாவு இந்த சவுண்டு வராமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கணும்.
ஓகே.
நீங்கள் மாவு பார்த்தீங்கன்னா இலகுன மாதிரி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா வரும் முறுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 15 அச்சு வரும். கேக் டிசைன் பண்ணுற நாசில்ஸ் எல்லாமே வரும். சின்ன இடியாப்பம், பட்டை முறுக்கு, பொடி, பக்கோடா எல்லாமே உங்களுக்கு வந்து வரும். 3 கண் வச்சது, ஒத்த கண் வச்சது, ஸ்டார் முறுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு இதில் வந்துடும். உங்களுக்கு கை முறுக்கு, இது வந்து பட்டை முறுக்கு, இது ஹோமப்பொடி. இதில் 3 கச்சு வச்சது.
இல்லை, இது என்னதுடா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
இதுவும் ஒரு முறுக்கு தாங்க மேம். இது டைப்பில் வரும் உங்களுக்கு. இது கேக் டிசைன் பண்ணுற நாசில்ஸு ஒன்று ஒன்றும் நீங்கள் மாற்றி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இது எப்படி போடணுன்னா இப்படி போட்டு இப்படி ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண உங்களுக்கு வந்து இப்படி இறங்கும். 370 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 324 ரூபா வரும் உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மங்கள் அண்ட் மங்கள் வந்திருக்கையில் நான் செகண்ட் டைம் வந்து உங்களுக்கு என்னோடய சப்ஸ்கிரைபரை மீட் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. என்னோடய வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லா இருக்குன்னு அப்ரிஷியேட் பண்ணாங்க. இது இவங்க என்னோட ரெண்டாவது சப்ஸ்கிரைபரு. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவங்களை நேரில் பார்த்ததுக்கு. Thank you thank you.
super.
Friends, fourth ஃப்ளோர்லேயும் உங்களுக்கு நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்த ஜாமானில் பாதிக்கு மேலே வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து அலுமினியம், இண்டாலியம், இரும்பு, அதே மாதிரி கப் கேக் செய்கிற பேப்பர்ஸ் நிறைய வெரைட்டிஸில், பால்கோவா செய்கிற அச்சு.
பால்கோவா வச்சு நம்ம இந்த பால்கோவா டிசைன்ஸ் வச்சு அது மேலே அச்சு டிசைன்ஸ் பண்ண முடியல. அதனால இது அச்சு மாதிரி வரும் உங்களுக்கு. ஒரு லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலும் அந்த அச்சு ஷேப் வந்து அப்படியே விழுந்துடும் நம்மளுக்கு.
Okay okay.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 340 ரூபா வரும் மேடம்.
ஓ, இதில் சின்ன சைஸும் இருக்கா?
இது சின்ன சைஸ் இருக்குது, உள்ளே பார்க்கலாம்.
ஆ ஓகே.
அப்படியே அப்படி பிரிக்கிறது பாருங்க மேடம். ப்ரெஸ் பண்ணோம்னா பாருங்க, இங்கே ஒரு அச்சு வந்துடும் உங்களுக்கு.
ஓ, இவ்வளோ ஆச்சு உள்ளே இருக்கா?
உள்ளே இவ்வளோ அச்சு வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது உங்களுக்கு.
ஓ
ஃப்ளவர்ஸ் போட்டது, சக்கரம், அதே மாதிரி ஸ்டார் போட்டது எல்லாமே.
ஓ ஓ ஓகே ஓகே.
இதெல்லாம் ப்ரெஸ்ஸு நம்ம இதில் போட்டு நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணவே போதுங்க நம்மளுக்கு. இந்த இதில் ப்ரெஸ்ஸிங் பண்ணவே போதுங்க.
ஓ
அந்த அச்சு வந்து அப்படியே ஷேப் வந்து அப்படியே நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக எடுத்து கொடுக்கும் நம்மளுக்கு. அது இல்லாமல் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் இரும்புலேயும் வரும் நம்மக்கிட்ட உங்களுக்கு.
ஓ
அப்புறம் இது கம்ஃபர்டபுளாக இருக்கும் குயிக்காக இது பண்ணுறதுக்கு. வெயிட்னஸ் இருக்கிறதுனால அச்னஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக உள்ளது உங்களுக்கு. ஹார்டாக இருக்கும், திக்காக உள்ளது உங்களுக்கு இந்த அச்சிஸ்.
ஓ
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 235 வரும் மேடம். டிஸ்கவுண்ட் பார்க்க 211.50 பைசா வரும் மேடம் நம்மக்கிட்ட.
அதில் சிங்க அப்படியே அட்டாச்சு.
சிங்கிள் ஹார்டாக இருக்கும். நம்ம லைட்டாக வச்சாவே உங்களுக்கு வந்து அந்த ப்ரெஸ்ஸிங் வந்து உங்களுக்கு அது அச்சானது வந்து அப்படியே விழுந்துக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இப்போ கப் கேக் கவர் பார்த்துருப்பீங்க. இது கப் கேக் அலுமினியத்தில் வந்துடும். நம்ம இண்டோலியத்தில் வரும் நம்மக்கிட்ட. யூஸ் பண்ணிட்டு வாஷ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம், நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அதனால் சைஸ் பார்த்தீங்கன்னா வேரியேஷன் மாடல்ஸு டிசைன்ஸு எல்லாமே நம்மகிட்ட இருக்குது அவைலபிளாக. பார்த்தீங்கன்னா மேடம் 30 ரூபா தான் மேடம் வரும் நம்மகிட்ட. டிஸ்கவுண்ட் போக 27 ரூபா.
ஓ,
அதுலேயும் நம்ம 10% டிஸ்கவுண்ட் போக 27 ரூபாய்க்கு நம்ம தரோம் நம்ம.
இப்போ இது நம்ம வெளியே பார்த்ததுலே பெரிய சைஸா?
பெரிய சைஸ் வெளியே பார்த்தோம்ல மேடம், அது சின்ன சைஸ் பார்த்துருப்போம்.
ஆ
அதிலே பார்த்தீங்கன்னா கலர் கொஞ்சம் வேரியேஷன் மல்டிப்ளஸ் கலர் இது மாதிரி வரும் உங்களுக்கு. கலர்ஸ் வரும் உங்களுக்கு, மல்டி கலர் மாதிரி உங்களுக்கு வரும்.
ஓ
அது சிங்கிள் கலராக சேம் ஒரே கலராக பார்த்துருப்பீங்க. இது மல்டி கலர் மாதிரி வரும் உங்களுக்கு.
ஓ, இது பெரிய சைஸு.
இது பெரிய சைஸ். இது பார்த்தீங்கன்னா 100 பீசஸ் வரும் மேடம்.
உள்ளே எவ்வளோ பீஸ் இருக்கும்?
100 பீசஸ் எல்லாத்துலேயுமே 100 பீசஸ் வரும் உங்களுக்கு.
ஓ ஓ,
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 70 ரூபா வருது மேடம். 10% டிஸ்கவுண்ட் பார்க்க 63 வருது மேடம்.
இது Okay okay.
கப் கேக் செய்கிறது எல்லாமே.
New கலெக்ஷனாக hotbox வந்திருக்கு. 3 பீஸ் செட்டு. இதில் வந்து 3.5 லிட்டர் இருக்குது, 2.5 லிட்டர் இருக்குது, 1.5 லிட்டர் மூணும் புதுசு. இது 3 ஹாட் பாக்ஸும் சேர்த்து ஆஃபரில் 999 ரூபாய்.
ஓகேடா, thanks.
Okay.
மாடலுங்கக்கா புதுசாக வந்தது. உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்கோம். ஃபேன்சி மாடலுங்கக்கா. இது வந்து 2.5 லிட்டர் பிடிக்கும். இதோட ரேட் வந்து 555, டிஸ்கவுண்ட் போக 490.
கப்பு சிங்கிள் சிங்கிளாக பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டோட 4 கப்போட வருது.
ஓ ஓகேடா, சூப்பர். இது ஓகேடா.
ரெண்டு மாடல் இருக்குது.
அந்த பிரிண்ட் டிசைன்ஸ் போடுறது
ஓ, ஒன்று வந்து உனக்கு டாய்ஸ் போட்ட மாதிரி இருக்குது, இன்னொன்று டிசைன் போட்ட மாதிரி இருக்குது. ஓகே, ரெண்டும் ஒரே ரேட்டாடா?
500 ரூபாய், டிஸ்கவுண்ட் போக 450 ரூபாய்.
ஓகே, சூப்பர்டா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஸ்டாண்டோட உங்களுக்கு கப்பு வந்திருக்கிறது ரொம்ப வசதியாக இருக்கும். கிச்சனில் வந்து இடத்தையும் அடைக்காது, நமக்கு உடையாமல் சேஃப்டியாகவும் இருக்கும். இதோட ரேட்டுடா?
410 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 369 ரூபா.
ஓகேடா, தேங்க்ஸ்டா. நம்ம ஏற்கனவே ட்ரைப்ளை கடாய் வந்து உங்களுக்கு கிளாஸ் லிட்டோட பார்த்தோம். இப்போ வந்து மங்கள் மங்கல்ல புதுசாக உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மூடியோட வந்திருக்கு.
லிட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் 5 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க, 20% டிஸ்கவுண்ட்டு. இப்போ புதுசாக லான்ச் ஆகிருக்கிற ஸ்டீல் லிட்டுக்கு பார்த்தீங்கன்னா 15 வருஷம் வாரண்டி, 25% டிஸ்கவுண்ட் உங்களுக்கு.
நீ இந்த சைடு பேனர்ல தான் ரெண்டு பேரும்
பார்த்தீங்கன்னா 20 சென்டிமீட்ரு. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 1.6 லிட்டரு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2790. 25% டிஸ்கவுண்ட்டு போக உங்களுக்கு 2092 ரூபா வருதுங்க மேம். பார்த்தீங்கன்னா பிரியாணி பாட்டம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 22. நம்ம இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 4.2 லிட்டர். இது பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ் அண்டு இண்டக்ஷன்லேயும் வச்சுக்கலாம். இது ரேட் பார்த்தீங்கன்னா 3770 வருது. 25% டிஸ்கவுண்ட் போக 2828 ரூபா வருது உங்களுக்கு. இதில் நம்ம பிரியாணி சமைக்கிறதா இருந்தால் ஹாஃப் கேஜி வச்சு நம்ம பிரியாணி சமைச்சிக்கலாம்.
ஓ, அரை கிலோ கொள்ளும்.
ஆமாம் மேம்.
Thanks. வேறொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.